இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 26வது தேர்வு. இதுக்கு முன்னாடி 25 தேர்வுகள் பார்த்துருந்தோம். குரூப் 4 எக்ஸாமுக்கு தேவையான 25 டாபிக் பார்த்துருந்தோம். டாபிக் பாருங்கள், ஊர் பெயரின் மருவு. ஊர் பெயரின் மருவு குரூப் 4 எக்ஸாம் தமிழ் சிலபஸில் இருக்குது. ஊர் பெயரின் மருவு. ஸோ இதில் பாருங்கள், தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் ப்ளஸ் அது கூட முக்கியமான வினாக்கள். ஊர் பெயரின் மருவில் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் ப்ளஸ் அது கூட முக்கியமான வினாக்கள் பார்ப்போம். பாருங்கள், முதல் வினா, மயிலாப்பூர் என்பதன் மருவு என்ன? மயிலாப்பூர் என்பதன் மருவு. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மயிலை. மயிலாப்பூர் என்பது மயிலை என மருவி உள்ளது. இரண்டாவது வினா பாருங்கள், வண்ணார்பேட்டை. வண்ணார்பேட்டை என்பதன் மருவு. சரியான விடை ஆப்ஷன் பி வண்ணை. அடுத்த வினா, பூவிருந்தவல்லி என்பதன் மருவு. பூவிருந்தவல்லி. Answer option C Poonamallee. நான்காவது வினா, சைதாப்பேட்டை என்பதன் மருவு. சைதாப்பேட்டை என்பதன் மருவு. Answer option C Saidai. ஐந்தாவது வினா, வானவன் மாதேவி என்பதன் மருவு. Vanavan Madevi. Answer option C Manampathi. ஆறாவது வினா, மன்னார்குடி என்பதன் மருவு. மன்னார்குடி என்பதன் மருவு. Answer option B Mannai. So இதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் கேட்கப்பட்டதில் மன்னை 2 சுழி இன்னும் வந்திருக்கு. அதே மாதிரி 3 சுழி இன்னும் வந்திருக்கு. ஏழாவது வினா, நாகப்பட்டினம் என்பதன் மருவோ. Nagapattinam. Answer option C Nagai. ஆறாவது வினா, புதுக்கோட்டை என்பதன் மருவோ. புதுக்கோட்டை என்பதன் மருவோ. Answer option C Pudugai. அடுத்து பாருங்கள், ஏழாவது வினா, புதுச்சேரி என்பதன் மருவோ. புதுச்சேரி என்பதன் மருவோ. Answer option B Puduvai. Pudukkottai வந்தால் புதுகை, புதுச்சேரி வந்தால் புதுவை. அடுத்து பாருங்கள், பத்தாவது வினா, கும்பகோணம் என்பதன் மருவோ. கும்பகோணம் என்பதன் மருவு. Answer option A Kudanthai. Kumbakonam Kudanthai. அடுத்து பாருங்கள், 11வது வினா, திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு. திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு. Answer option D Trichy. அடுத்த வினா, சோழ நாடு என்பதன் மருவு. சோழ நாடு என்பதன் மருவு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 சுழி வரும், சோழநாடு.
அடுத்து என்ன பாருங்கள், உதகமண்டலம் என்பதன் மருவு. ஸோ உதகமண்டலம் பார்த்தீங்கன்னா 2 மருவு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க உதகமண்டலம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா answer option C Ooty. Udhagamandalam Ooty. அடுத்து என்ன பாருங்கள், இதுவும் உதகமண்டலம் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா உதகை, ஊட்டியும் வரும் உதகையும் வரும். உதகமண்டலத்துக்கு மருவு ஊட்டி மற்றும் உதகை. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. அடுத்த வினா பாருங்கள், பொருத்தமான இணையை தேர்க. இதில் எது பொருந்திய இணைன்னு கேட்டிருக்காங்க. சரியாக எது இருக்குன்னு பாருங்கள். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ புதுச்சேரிக்கு தான் புதுவை வரும். திருநெல்வேலிக்கு பார்த்தீங்கன்னா நெல்லை வரும். ஸோ நாகூருக்கு பார்த்தீங்கன்னா எதுவும் வராது, தவறு இது. கோயம்புத்தூருக்கு பார்த்தீங்கன்னா கோவை வரும். ஸோ இதுவும் தவறு. அடுத்து 17 பாருங்கள், பைம்பொழில் என்பதன் மருவு. பைம்பொழில் என்பதன் மருவு. ஆன்சர் ஆப்ஷன் பி பம்புலி. 18 பாருங்கள், கோவன்புத்தூர் என்பதன் மருவு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 8 தமிழ் நியூ புக்கில் இருக்கும். கோவன்புத்தூர் என்பதன் மருவு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோவன்புத்தூர் இருந்தது, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர். ஸோ அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா கோவை. ஸோ 3 வரும் இதுக்கு பார்த்துக்குங்க. கோயம்புத்தூர். ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி வரும், கோவை. கோவன்புத்தூர், கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் கோவை. 20வது வினா, மன்னார்குடி என்பதன் மருவு. ஸோ இதுக்கு பாருங்கள் ஆப்ஷன் ஏ வரும், 3 சொல்லி இன்னும் வரும், 3 சொல்லி இன்னும் வரும், அதே சமயம் 2 சொல்லி இன்னும் வரும். மருவுக்கு மட்டும் பார்த்துக்குங்க. மன்னார்குடி என்பதுக்கு மண்ணை வரும். அதே மாதிரி 21 பாருங்கள், மண்ணை. ஸோ இந்த இன்னும் வரும், 2 சொல்லி இன்னும் வரும். அடுத்து பாருங்க 22வது வினா, தேவக்கோட்டை என்பதன் மருவு. தேவக்கோட்டை என்பதன் மருவு ஆப்ஷன் பி தேவோட்டை. 23 பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணையை கண்டறிய சொல்லியிருக்காங்க. மருவில் பொருந்தாத இணை எது? ஃபஸ்ட்டு ஏ பாருங்கள், புதுச்சேரிக்கு புதுவை தான் வரும், வை வரும். புதுக்கோட்டைக்கு பார்த்தீங்கன்னா மை வரும், சாரி கை வரும், தப்பு, இதுதான் தப்பு. புதுக்கோட்டைக்கு புதுகை தான் பார்த்துருந்தோம், சரி தப்பு. அடுத்து சி பாருங்கள், கும்பகோணத்துக்கு குடந்தை என்பது சரிதான், நாகப்பட்டினத்துக்கு நாகை என்பதும் சரிதான். புதுக்கோட்டைக்கு புதுகை வரும், இது தவறு. அடுத்து 24 ஊர் பெயரின் மருவு பொறுத்துக. கோயம்புத்தூர் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். கோயம்புத்தூருக்கு பார்த்தீங்கன்னா கோவை வரும், நாகப்பட்டினத்துக்கு நாகை வரும், புதுச்சேரிக்கு புதுவை வரும், புதுச்சேரிக்கு புதுவை, புதுக்கோட்டைக்கு புதுகை. அடுத்து 25 தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. தவறான ஊர் பெயரின் மருவு, இதில் எது தவறாக இருக்குன்னு பாருங்கள்.
ஆன்சர் ஆப்ஷன் சி தவறானது. ஸோ பார்த்து சொல்லிடலாம். மயிலைக்கு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறைக்கு பார்த்தீங்கன்னா மாயூரம் வரும். இந்த மயிலை பார்த்தீங்கன்னா மயிலாப்பூருக்கு தான் மயிலை வரும். மயிலாடுதுறைக்கு மாயூரம் வரும். இது பார்த்தீங்கன்னா தப்பு. ஃபஸ்ட்டு ஏ பாருங்கள், தஞ்சாவூர் தஞ்சை வரும். திருநெல்வேலிக்கு பார்த்தீங்கன்னா நெல்லை வரும். புதுக்கோட்டைக்கு பார்த்தீங்கன்னா புதுகை வரும். அடுத்த வினா 26, திருநெல்வேலியின் மருவு பெயர் என்ன? திருநெல்வேலியின் மருவு பெயர். Answer option D Nellai. 27, Chengalpattu என்பதன் மருவு. செங்கற்பட்டு என்பதன் மருவு ஆப்ஷன் பி செங்கை. 28, மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டறிக. மருவு பெயர் அல்லாத ஊர் பெயர் எது? இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். வேலூருக்கு பார்த்தீங்கன்னா மருவு பெயரே கிடையாது. கோயம்புத்தூருக்கு பார்த்தீங்கன்னா கோவை இருக்குது. நாகப்பட்டினத்துக்கு நாகை இருக்குது. உதகமண்டலத்துக்கு உதகை இருக்குது. வேலூர் எதுவும் வராது. 29, திருநின்ற ஊர் என்பதன் மருவு பெயர் எது? திருநின்ற ஊர். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி திண்ணனூர் வரும். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும் கொஸ்டின்லாம், இதெல்லாம் ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். 30வது என்ன பாருங்கள், ஆற்றூர் பேச்சு வழக்கில் டேஸ் என மருவி உள்ளது. ஆற்றூர் பேச்சு வழக்கில் ஆப்ஷன் டி ஆத்தூர் என மருவி உள்ளது. 31, பரமக்குடி என்பதன் மருவு. பரமக்குடி என்பதன் மருவு ஆப்ஷன் டி பரம்பை. 32, அம்பா சமுத்திரம் என்பதன் மருவு. அம்பா சமுத்திரம் என்பதன் மருவு ஆப்ஷன் டி அம்பை. 33, அறந்தாங்கி என்பதன் மருவு. அறந்தாங்கி என்பதன் மருவு இது பார்த்தீங்கன்னா அரணை வரும். அறந்தாங்கி என்பதன் மருவு அரணை. அடுத்து 34 பாருங்கள், அலங்காநல்லூர் என்பதன் மருவு. அலங்காநல்லூர் என்பதன் மருவு அலங்கை. 35, சிங்காநல்லூர் என்பதன் மருவு. சிங்காநல்லூர் என்பதன் மருவு சிங்கை. 36, சேந்தமங்கலம் என்பதன் மருவு. சேந்தமங்கலம் என்பதன் மருவு சேந்தை. 37, சோழிங்கநல்லூர் என்பதன் மருவு. சோழிங்கநல்லூர் என்பதன் மருவு சோளிங்கர். 38, திருவண்ணாமலை என்பதன் மருவு. திருவண்ணாமலை மருவு அருணை. ஸோ இதுக்கு மாதிரி பாருங்கள், அருணை வரும். திருவண்ணாமலை. ஸோ அருணகிரிநாதர் சொல்லுவோம்ல, அருணை. 39, கருந்தட்டைக்குடி என்பதன் மருவு. கருந்தட்டைக்குடி என்பதன் மருவு ஆப்ஷன் பி வரும் கரந்தை. 40, கரிவலம் வந்த நல்லூர் என்பதன் மருவு. கரிவலம் வந்த நல்லூர். Answer option C Karuvai. 41, Ramanathapuram என்பதன் மருவு. ராமநாதபுரம் என்பதன் மருவு ஆப்ஷன் ஏ முகவை வரும்.
42 நாகர்கோவில் என்பதன் மருவு. நாகர்கோவில் என்பதன் மருவு ஆப்ஷன் பி நாஞ்சி வரும். 43 மயிலாடுதுறை என்பதன் மருவு. மயிலாடுதுறை ஆப்ஷன் சி வரும், மாயூரம், மாயூரநாதர் கோயில். ஸோ அந்த கோயில் அங்கே இருக்கும். அடுத்து 44 பாருங்கள், திருத்தணி என்பதன் மருவு. திருத்தணி என்பதன் மருவு தணிகை. 45 வேதாரண்யம் என்பதன் மருவு. வேதாரண்யம் மருவு வேதை. 46 திருச்செந்தூர் என்பதன் மருவு. ஸோ திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2 3 மருவு இருந்தது. செந்தூர் வரும், அலைவாய் வரும். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் இருக்குது, ஆப்ஷன் பி திருச்சீர் அலைவாய். ஸோ இது 3 வரும், செந்தூர், அலைவாய், திருச்சீர் அலைவாய். அடுத்து பாருங்கள் 47, இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. தருமபுரி என்பதன் மருவு. தருமபுரி பார்த்தீங்கன்னா தகடூர் யாத்திரை ஒரு நூல் ஸ்கூல் புக்கில் இருக்குது, அதை பார்த்துங்க, அதில் இருக்கும். தருமபுரி மருவு தகடூர். 48 உசிலம்பட்டி மருவு. உசிலம்பட்டி என்பதன் மருவு ஆப்ஷன் ஏ உசிலை. 49 காஞ்சிபுரம் என்பதன் மருவு. காஞ்சிபுரம் என்பதன் மருவு காஞ்சி. 50 பாளையங்கோட்டை என்பதன் மருவு. பாளையங்கோட்டை மருவு பாளை. 51 ஸ்ரீவைகுண்டம் என்பதன் மருவு. ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை. இதுவே ஸ்ரீவில்லிபுத்தூர் மருவு கேட்டாங்கன்னா ஸ்ரீவி, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை. 53 அருப்புக்கோட்டை என்பதன் மருவு. அருப்புக்கோட்டை மருவு அருவை. 54 சிதம்பரம் என்பதன் மருவு. சிதம்பரம் என்பது தில்லை, தில்லை நடராஜர் கோவில் சிதம்பரத்தில் இருக்குது. 55 சேதுராயன் புத்தூர் என்பதன் மருவு. சேதுராயன் புத்தூர். இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும், சேராத்து. 56 திருக்குருகூர் என்பதன் மருவு. திருக்குருகூர் என்பதன் மருவு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா குருகை வரும். திருக்குருகை, திருக்குருகூர் என்பதன் மருவு குருகை. அடுத்து பாருங்கள் 57 உறையூர் என்பதன் மருவு. உறையூர் என்பதன் மருவு உறந்தை. கும்பகோணத்துக்கு எப்படி இந்த குடந்தை வருது, அது மாதிரி உறையூருக்கு உறைந்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. 58 திருவாரூர் என்பதன் மருவு. திருவாரூர் மருவு ஆரூர். 59 சைதாப்பேட்டை மருவு. சைதாப்பேட்டை மருவு ஆப்ஷன் ஏ சைதை. ஸோ அவ்வளோதான், கொஸ்டின்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு.